ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Aval Upma எப்படி பண்ணுறதை பார்க்கணும். எப்படி ரவா உப்புமா, சேமியா உப்புமா தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை நைட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து அவ்வளோ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறுறதுக்குள்ளே நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்கு பசங்க சாப்பிடுவாங்கன்னு ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் 2-3 சேர்த்துக்கோங்க. அதே பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அதே வந்து மஞ்சள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நான் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அவல் வந்து இந்த மாதிரி நம்ம ஊற வச்சோம்ல அதை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் வந்து அவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்மளோட Aval Upma சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.